ஜனவரி ரெண்டாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா உதகை மாவட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா போர்த்தியாடா அப்படிங்கிற ஒரு கிராம பகுதியை ஒட்டிய ஒரு தேயிலை தோட்டத்துல வந்து ஒரு ஆண் புலி வந்து உடம்புல வந்து ரொம்ப பலத்த காயத்தோட வந்து பாத்தீங்கன்னா உயிருக்கு போராடி இருக்கக்கூடிய சூழ்நிலையில வந்து அந்த தேயிலை தோட்டத்துல வந்து அந்த புலி வந்து தஞ்சம் அடைஞ்சிருக்கு. இது அறிஞ்ச ஊர் மக்களும் வனத்துறை அதிகாரிகளும் வந்து பாத்தீங்கன்னா அந்த புலிக்கு வந்து தகுந்த சிகிச்சை அளிக்காதனால ஜனவரி அஞ்சாம் தேதி இந்த புலி வந்து இறந்துருச்சு. ஏன் வனத்துறை அதிகாரிகள் வந்து இந்த பாதிப்படைஞ்ச இந்த புலிக்கு வந்து தகுந்த சிகிச்சை அளிக்கல அப்படிங்கறதான் வந்து நாம இந்த வீடியோல வந்து தெரிஞ்சுக்க போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து டைகர்ஸ் ரொம்ப பிடிக்குன்னா இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் கொடுங்க. நீங்க இப்பதான் வந்து Mr Prathap Studio YouTube சேனலுக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா ஃபாலோ பண்ணாதீங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்டுங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்க. அப்பதான் வந்து நம்ம சேனல்ல வந்து பதிவு பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து நோட்டிபிகேஷனா வர ஆரம்பிக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போலாம். எப்படி சொல்றேன்னா, உதகை மாவட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா போர்த்தியாடா அப்படிங்கிற ஒரு கிராம பகுதி இருக்கு. இந்த கிராம பகுதியில வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி இரண்டாம் தேதி வந்து ஒரு ஆண் புலி வந்து உடம்புல ஒரு ரொம்ப பலத்த காயத்தோட வந்து அங்க தஞ்சு அடைஞ்சிருக்கு. இது அறிஞ்ச ஊர் மக்கள் வந்து பாத்தீங்கன்னா வனத்துறை அதிகாரிகளுக்கு வந்து ரிப்போர்ட் பண்றாங்க. வனத்துறை அதிகாரிகளும் வந்து பாத்தீங்கன்னா அந்த தகுந்த இடத்துக்கு வந்து ட்ரோன் மூலியமா வந்து அந்த புலியை வந்து கண்காணிச்சுட்டே வந்திருக்காங்க. ஜனவரி ரெண்டு இது வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி அஞ்சாம் தேதி வரைக்கும் இந்த மூணு நாளா வந்து அந்த புலி வந்து உயிருக்கு போராடி இருந்த சூழ்நிலையில வந்து ஜனவரி அஞ்சாம் தேதி வந்து இந்த புலி வந்து இறந்துருச்சு. இதுக்கு இந்த இடைப்பட்ட நாட்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அந்த ஊர் மக்களும் சரி, அது இல்லாம வந்து வன உரிமைகளை வந்து பாதுகாக்கக்கூடிய வன ஆர்வலர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து நிறைய கொஸ்டின் வந்து அந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் ஆபீஸ்ல வந்து கேள்வி கேட்கறாங்க. அது என்ன கேள்வினா, உயிருக்கு இந்த போராடி இருக்கக்கூடிய இந்த உயிரை பாதுகாக்க நீங்க எந்த சிகிச்சையும் எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டீங்களா அப்படின்ட்டு வந்து ஒரு கொஸ்டின் எல்லாம் கேட்டு அது வந்து அவங்களுடைய சோசியல் மீடியால வந்து பதிவு பண்ணி இது வந்து ஒரு பேச்சு பொருளா வந்து மாறிட்டு இருக்கு. இந்த நிலைமையில தான் வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி அஞ்சாம் தேதி வந்து அந்த புலி வந்து இறந்துருச்சு. இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த அந்த உதகை மண்டலம் வனத்துறை டிபார்ட்மெண்ட் ஆபீசர் கௌதம் வந்து இவர் வந்து என்ன சொல்றாருன்னா, இந்த புலி வந்து பாத்தீங்கன்னா இந்த எல்லை உட்பட்ட பகுதியை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணும் போது பாத்தீங்கன்னா ரெண்டு புலிகளுக்கு இடையே வந்து சண்டை வந்து வந்திருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த இறந்து போன இந்த புலியுடைய வயசு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஏழு டு எட்டு இருக்கலாம். இந்த வயசு விட அதிக வயசு இருக்கக்கூடிய புலிகளுக்கு இடையே சண்டை வந்ததுனால இந்த புலி வந்து பலத்த காயமடைஞ்சு அதோடைய முன்கால் பகுதியில வந்து ரொம்ப சேதம் அடைஞ்சிருக்கு. அது இல்லாம வந்து இந்த ரெண்டு புலிகளும் வந்து சண்டை போடும்போது பாத்தீங்கன்னா இந்த இறந்து போன புலியில வந்து பாத்தீங்கன்னா காயங்கள் அதிகமாகி பிளட் லாஸ் வந்து ரொம்ப அதிகமாயிருக்கு. ஸோ இந்த பிளட் லாஸும் அதிகமானதுனாலையும் அதுக்கப்புறம் வந்து இந்த முன்பகுதி கால்கள் வந்து ரொம்ப டேமேஜ் ஆனதுனால வந்து உணவுப் பொருளை வந்து வேட்டையாடி தானே வந்து இந்த புலிகள் எல்லாம் சாப்பிடும். அதனால வந்து வேட்டையாடி சாப்பிட முடியாத காரணத்தினால இந்த புலி வந்து இறந்திருக்கு. நாங்க வந்து இதை உடற்கூறு ஆய்வு வந்து நாங்க பண்ணிட்டு இதை வந்து நாங்க இந்த புலியை வந்து நாங்க புதைச்சிட்டோம் அப்படின்ட்டு வந்து இந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் ஆபீசர் கௌதம் வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து மக்கள் எல்லாருமே கே ஒரு கேள்வி வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அந்த கேள்விக்கு உண்டான பதில் வந்து இவர் வந்து என்ன சொல்றாருன்னா, தேசிய புலிகள் பாதுகாப்பு ஆணையத்தின் அறிவுறுத்தலின் படி வந்து பாத்தீங்கன்னா இயற்கையாகவே வன உயிர்களுக்கிடையே ஏற்படும் மோதனால பா உயிருக்கு போராடி கூடிய இருக்கக்கூடிய சூழ்நிலையில இருக்கக்கூடிய விலங்குகளுக்கு வந்து நாங்க எந்த விதமான சிகிச்சையும் வந்து அளிக்க மாட்டோம். ஸோ நாங்க சிகிச்சை அளிக்காது அளிக்காம இருக்கிறதுக்கான காரணங்கள் என்னன்னா, தேசிய புலிகள் பாதுகாப்பு ஆணையத்தின் வழிகாட்டின் அடிப்படையில தான் வந்து நாங்க வந்து இந்த புலிக்கு வந்து சிகிச்சை வந்து நாங்க அளிக்கல அப்படின்ட்டு வந்து கௌதம் இவர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இதனாலதான் வந்து இவங்க வந்து இந்த சிகிச்சை வந்து இது பண்ணியிருக்காங்க. சரி, ஆஹ் அது இல்லாம வந்து இந்த மாதிரி இயற்கையாகவே பாதிப்படைஞ்ச இந்த புலியை வந்து நம்ம காப்பாத்தினா நம்மளுக்கு என்ன மாதிரி பிரச்சனைகள் வரும் அப்படின்னு வந்து கேட்ட கேள்விக்கு வந்து பாத்தீங்கன்னா.